நடிகர் சாருஹாசன் திரைப்பட நடிகராகவும் இயக்குனராகவும் தொலைக்காட்சி நடிகராகவும் மற்றும் ஓய்வு பெற்ற வழக்கறிஞருமாவார். தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், இந்தி மொழி திரைப்படங்களில் நடித்துள்ளார். மேலும் இவர் தபெரணா கதை என்னும் கன்னடத் திரைப்படத்தில் சிறப்பான நடிப்பினை வெளிப்படுத்தி சிறந்த நடிகருக்கான இந்திய அரசு திரைப்பட விருது, சிறந்த நடிகருக்கான கர்நாடக அரசு திரைப்பட விருது ஆகிய விருதுகளை வென்றுள்ளார். இவர் நடிகர் கமல்ஹாசனின் மூத்த சகோதரர் ஆவார். இவருக்கு வயது தொன்னூற்றி மூன்று. வெண்ணீராடை மூர்த்தி திரைப்பட நகைச்சுவை நடிகரானிவர் பல்வேறு திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சித் தொடர்களில் நகைச்சுவை மற்றும் குணசித்திர கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இவர் ஒரு சட்டம் பயின்ற பட்டதாரி மற்றும் தொழில்முறை வழக்கறிஞருமாவார். இவர் பல திரைப்படங்களுக்கு திரைக்கதையும் எழுதியுள்ளார். கமல்ஹாசன் நாயகனாக நடித்த மாலை சூடவா திரைப்படத்திற்கு இவர் திரைக்கதை எழுதியுள்ளார். இதையெல்லாம் கடந்து இவருடைய இரட்டையர்த்த நகைச்சுவை மிகவும் பிரபலம். இவருடைய வயது எண்பத்தெட்டு. கவுண்டமணி சாதாரணமான பாமர தமிழ் பேசி நடித்ததால் திரையுலகில் கால் பதித்தார். நாடகங்களில் அல்லது படங்களில் நடிக்கும்போது யார் என்ன பேசினாலும் அதற்கு எதிராக கவுண்டர் பேசி கவனம் ஈர்ப்பது இவரது வழக்கம். அதனால் அவரை கவுண்டர்மணி என சக நடிகர்கள் அழைத்தனர். பின்னர் பதினாறு வயதினிலே படம் நடிக்கும்போது இவருக்கு அந்த பெயரையே தலைப்பில் பயன்படுத்த வைத்தவர் இயக்குனர் கே பாக்யராஜ். அத் திரைப்படத்திலிருந்துதான் இவர் கவுண்டமணி என்ற பெயரில் அழைக்கப்பட்டார். அவரது வயது எண்பத்தி ஆறு. நடிகர் விஜயகுமாரின் முதல் மனைவி பெயர் முத்துக்கண்ணு மற்றும் திரைப்பட நடிகையான மஞ்சுளாவை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். முதல் மனைவிக்கு பிறந்தவர் நடிகர் அருண் விஜய். இவருக்கு கவிதா, அனிதா, வனிதா, பிரிதா, ஸ்ரீதேவி என்ற பெண்கள் உள்ளனர். மேலும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் துணைத் தலைவராக இருந்தார். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக உறுப்பினராகவும் இருந்தார். பின்னர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்டார். இவருக்கு எண்பத்தி ஓரு வயதாகிறது. மேலும் இதுபோன்ற சினிமா தொடர்பான செய்திகளுக்கு தமிழ் சினி டைம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.